கொரோனான்றது வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், 2020லயே வந்தது. போன வருஷம் கொரோனா வரலன்னு சொல்லிட்டு யார் சொன்னா? போன வருஷமும் வந்தது, அதுக்கு முன்னாடி வருஷமும் வந்தது. ஏன்னா இது ஒரு வைரஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் எவ்ரி இயர் ஒன்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஆனா ஒரு பேண்டமிக்கா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பல வருஷங்களுக்கு ஒரு வாட்டி தான் மாறும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இதுக்கு முன்னாடி 2003 டைம்ல வந்து ஒரு டைம் வந்து இந்த சார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைல்டு ஒரு எபிடமிக் லெவல்ல வந்தது. அதுக்கப்புறம் 2020ல இந்த கொரோனா ஒரு பெரிய பேண்டமிக்கா மாறுச்சு. திருப்பி அடுத்த பேண்டமிக் அப்படின்றது உடனே நடக்காது. ஏன்னா அந்த வைரஸ் வந்து உருமாறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஒரு விருலன்ட் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. விருலன்ட் ஸ்ட்ரெயின் என்னன்னா, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வடிவத்தை பெறறதுக்கு வந்துட்டு பல மியூட்டேஷன்ஸ், அதாவது பல விதமான மாற்றங்களை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி ஆகும். அப்புறம் தான் ஒரு பெரிய பேண்டமிக்கா மாறும். ஸோ இப்போ வந்திருக்கிற அந்த ஸ்ட்ரெயினும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த லாஸ்டா விட்டு போன அந்த ஆமிக்ரானோட JN.1 அப்படின்ற ஒரு வேரியன்ட் தான் வந்திருக்கு. ஸோ இந்த வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்மிட்டபிலிட்டி அதிகமா இருக்கு. அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவறதுக்கான அந்த கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குன்றதுனால கேசஸ் கொஞ்சம் காணப்படுது. ஆனா வந்து இது வந்து ஒரு பெரிய நம்ம அந்த செகண்ட் வேவ்ல ஃபர்ஸ்ட் வேவ்ல பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதான்றதுலாம் கேட்டீங்கன்னா கிடையாது. அதனாலதான் வந்து நம்மளோட WHO பாத்தீங்கன்னா இது ஒரு வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு தான் கொடுத்துருக்கே தவிர இது ஒரு வேரியன்ட் ஆஃப் கன்சர்ன் கொடுக்கல.